என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
தாராபுரத்தில் திருமண நாளை பள்ளி மாணவர்களுடன் கொண்டாடிய அமைச்சர் கயல்விழி செல்வராஜ். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் முப்பத்தி மூன்றாவது திருமண நாளை சிஎஸ்ஐ பள்ளி மாணவிகள் விடுதியில் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் கேக் வெட்டி கொண்டாடினார். திருமண நாளை கொண்டாடும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் கயல்விழி, வழக்கறிஞர் செல்வராஜ் இருவரும் இணை பிரியாமல் நீண்ட நாள் நலமுடன் வாழ பள்ளி மாணவிகள் சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். மாணவிகளுக்கு காலை உணவை கயல்விழி செல்வராஜ் தம்பதியினர் வழங்கினார்கள்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.